அமெரிக்க வெள்ளை மாளிகையில் சில பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு பிரசிடெண்ட்டோட பொண்ணே சொல்லுவாள். ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறத யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு எல்லா செக்யூரிட்டிகளையும் தாண்டி அவள் வெளியே போயிட்டு அதை நிரூபிச்சுடுவா. அப்புறம் ஜி டுவெண்ட்டி மாநாடுக்காக குடும்பமாக எல்லாரும் சவுத் ஆஃப்ரிக்கா போகிறதா இருக்கும். அப்படி போகிறதுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே கூட இருக்கிற ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு சில தீவிரவாதிகளோட தொடர்பு வச்சுட்டு ஜி டுவெண்ட்டி மாநாடில் இருக்கிற பாதுகாப்பு காரியங்களெல்லாம் வெளியே கொ கொடுத்துடுவா. தீவிரவாதிகள் அதை பயன்படுத்திட்டு இராணுவ வீரர்கள் தங்குற அறையில் பெரிய பாம்பு வச்சுடுவாங்க. அங்கே இருக்க பாதுகாப்புக்கு போன எல்லா வீரர்களும் இறந்து போயிடுவாங்க. ஒரு வழியாக இந்த அமெரிக்க பிரசிடெண்ட் தப்பிச்சு லாண்ட்ரி ரூமு, கிச்சனுன்னு ஒவ்வொரு இடத்துக்காக போய்கிட்டு இருப்பா. அப்படி போகும்போது வழியில் வர்ற எல்லா தீவிரவாதிகளையும் அடித்து போட்டு போய்கிட்டே இருப்பாள். கூட வந்த வெளிநாட்டு தலைவர்களை தன்னுடைய காரில் அனுப்பி வெளியே அனுப்பி பாதுகாத்துடுவா. அவங்க போயிட்டு கூட இன்னும் பெரிய அளவில் சப்போர்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஒரு வழியாக அந்த டிவைஸை இந்த பெண் அதிபர் கையில் கொண்டு வந்து தாக்குதலுக்கு காரணமாக இருந்ததே இவளோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான்.